எனதருமை மிதுணம் ராசி மிதுணம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் ராசிக்கு பத்தாமிடத்திற்கு வருவது பெரிய அளவிற்கு சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படாத அமைப்பு என்றாலும் கூட ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தில் புதன் வலுவிழந்து நீச்சம் பெற்றுள்ளார். இந்த நீச்ச நிலைதான் சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே புதன் நீச்சம் பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத சில தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படாமல் உணர்ச்சிபூர்வமாக செயல்படப் போவதால் சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் புதன் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையான ஏழாம் பார்வையால் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அர்த்தாஷ்டமஸ்தானத்தை வலுவிழந்த புதன் பார்வையிடுவதால் சில எதிர்பாராத சுப நிகழ்வுகளிலும் தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். புதன் பகவான் புத்திக்கு காரணகர்த்தா மிதுணம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம்.
புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல் இயங்குதல் இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத் திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
இந்த புதன் நீச்ச நிலையிலுள்ள காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக சஞ்சரிக்கும்போது பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் தற்போது அவர் வலுவிழந்து சஞ்சரிக்கிறார். அதிலும் குறிப்பாக வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் வலுவிழந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில்துறை மற்றும் வியாபாரத்துறை உத்தியோகம் போன்ற பணிகளில் அதீத கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. உங்களுடைய சிறு கவனச்சிதறலால் ஏற்படும் சிறு தவறை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகம் ரீதியாக நிரந்தர வேலையோ ஒப்பந்த வேலையோ சொற்ப சம்பளத்திற்காக பணியாற்றிக் கொண்டிருந்தாலும் கூட அதிலும் சில மறைமுகமான சூழ்ச்சிகளையும் சிரமங்களையும் இந்த காலகட்டத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவானால் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகவும் அபரிவிதமாக தேவைப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களிடமும் பங்குதாரர்களிடமும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். திட்டத்தை செயல்படுத்துவதில் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான புதன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் கர்மஸ்தானம் வலுவிழந்து காணப்படுகிறது. எனவே குடும்பத்தில் சில ஆரோக்கிய தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் சப்தம பார்வையால் பார்ப்பதால் மேற்கொள்ளக்கூடிய சுப நிகழ்வுகளில் தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். நல்ல வரன் கிடைத்தாலும் அந்த வரனை தக்க வைத்துக் கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதுபோன்று எதிர்பாராத சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். அதிலும் குறிப்பாக இல்லத்தில் வாழ்க்கை துணைகளாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் காதல் துணைகளுக்கு இடையே தேவையில்லாத மனக்கசப்பும் உணர்ச்சிவசப்படுதலால் காதல் முறிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக இருக்கிறது. எனவே எந்த பணியாக இருந்தாலும் விட்டுக்கொடுத்து சென்றால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை தக்கவைத்துக் கொள்ள முடியும். நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மறைமுகமாக உங்களுக்கு சூழ்ச்சிகளையும் சிரமங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் கூட சற்று கவனத்துடன் அவர்களை அணுக வேண்டிய காலகட்டமாக இந்த புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் கருதப்படுகிறது. சொந்தமாக வாங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களிலும் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலிருக்கிறார். எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கும். அவற்றை தவிர்ப்பது கடினம். ஆனால் இந்த காலகட்டத்தில் கலைத்துறை அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக மூன்றாவது நபர் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். மூன்றாம் நபரின் தலையீட்டின் காரணமாக உங்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகமாகுமே தவிர அவைகள் தீருவதற்கான சாத்தியக்கூறுகளில்லை.
எனவே சற்று விழிப்புணர்வுடனிருந்தால் கண்டிப்பாக அவ்வாறான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய புதிய யூகங்களில் யுத்திகளில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தமட்டில் மிக முக்கியமான காலகட்டமாக இந்த புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் கவனச்சிதறல்கள் அதீதமாக அபரிவிதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அவ்வாறான கவனச்சிதறல்கள் மதிப்பெண் சிதறல்களாக மாறிவிடும். எனவே மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் புதனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கால்நடை வளர்ப்பிலும் விரயம் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே மிகுந்த கவனமும் விழிப்புணர்வும் இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.